அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஷரியத் பாதுகாப்பு மாநாட்டை தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத்துகள், இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சியை சார்ந்தவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் பெருமக்களே, உலமாக்களே, ஜமாத்தார்களே, எனக்கு முன்பு அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது சிவில் சட்டம் குறித்த விவாதம் தேசம் முழுவதும் ஆங்காங்கே ஜுவாலையை வீசிக்கொண்டிருக்கின்றது. இதே போன்ற ஒரு விவாதம் இந்த தேசத்துக்கு பல நேரங்களில் ஏற்பட்டது உண்டு. அதிலே ஒன்று 1992 டிசம்பர் 6 புனித ஸ்தலமான பாபர் மசூதி தகர்க்கப்படும் பொழுது அதற்கு முன்பு மக்களிடத்திலே ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்தது. இடித்து விடுவார்களா? மத்தியில் அப்பொழுது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசு பாதுகாக்குமா போன்ற விவாதங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அதே போன்று தற்பொழுது பொது சிவில் சட்டம் குறித்த விவாதம் தேசம் முழுவதும் கூட்டம் கூட்டமாக விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ரெண்டு சூழ்நிலைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் தற்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, புனித ஸ்தலமான பாபர் மசூதி தகர்க்கப்பட்ட அந்த காலகட்டத்திலே விவாதம் நடந்தது. தற்பொழுதும் விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. அத்துடன் எழுச்சியும் ஏற்பட்டிருக்கின்றது. புனித ஸ்தலமான பாபர் மசூதி தகர்க்கப்படுவதற்கு முன்பு, அது தகர்க்கப்பட்ட பின் லிபர்ஹான் கமிஷன் குறிப்பிடும் பொழுது, அன்றைய காலகட்டத்தில் சங்க பரிவார பாசிஸ்டுகள் கலவரத்தையை மூட்டிவிட்டு புனித ஸ்தலமான பாபர் மசூதி தகர்க்கப்படும் என ஆங்காங்கே கலவரத்தையை மூட்டும் பொழுது, அன்று முஸ்லிம் சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கான, தட்டி எழுப்புவதற்கான தலைமை இல்லை, இயக்கம் இல்லை, எழுச்சி இல்லை என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இன்று அல்ஹம்துலில்லாஹ், இன்று தேசம் முழுவதும் பாபர் மசூதியினுடைய வீழ்ச்சியின் வேதனை எழுச்சியின் அடையாளமாக தேசம் முழுவதும் பொது சிவில் சட்டத்தினுடைய எழுச்சி ஜுவாலை நாம் இந்த நேரத்தில் அறைகூவல் விடுகின்றோம். நிச்சயமாக மத்தியில் அமர்ந்திருக்கும் பாஜக அரசு ஒரு நாளும் இனி ஒரு வீழ்ச்சியை இந்த சமூகம் சந்திக்காது என இந்த நேரத்திலே நாங்கள் பறைசாற்றிக் கொள்கின்றோம். அத்துடன் அன்று ஏற்பட்ட அந்த வீழ்ச்சி இன்று எழுச்சியின் அடையாளமாக ஆங்காங்கே முஸ்லிம் சமூகம் சங்கமித்து தங்களுடைய எழுச்சியை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு பகுதிதான் அல்ஹம்துலில்லாஹ் இன்று கோவை பகுதியிலே ஒற்றுமையின் ஓசை ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த ஒற்றுமையின் சங்கிலி ஓசை ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. என்ன சங்கிலி? இரும்பினால் ஆன சங்கிலியா? பித்தளையினால் ஆன சங்கிலியா? தங்கத்தினால் ஆன சங்கிலியின் ஓசையா? இல்லை, இல்லை, ஈயத்தால் வார்க்கப்பட்ட ஓசை. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ யுஹிப்புல் லதீன யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி சஃபன் கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ். எவர்கள் ஈயத்தால் வார்க்கப்பட்ட கட்டியான கட்டிடத்தை போல் அல்லாஹ்வின் அணியில் நின்று போராடுகிறார்களோ அவர்களை அல்லாஹு நேசிக்கின்றான். யார் ஈயத்தால் வார்க்கப்பட்ட கட்டியான கட்டிடத்தை போன்று அல்லாஹ்வுடைய அணியில் நின்று போராடுகிறார்களோ அவர்களை அல்லாஹு நேசிக்கின்றான். இந்த கூட்டம் நடப்பதற்கு முன்பு பல்வேறு தடைகளும் தடங்களும் தொந்தரவுகள் இருந்த போதிலும் இங்கிருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் ஜமாத்துகளும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையின் வெளிப்பாடாக ஈயத்தால் வார்க்கப்பட்ட கட்டியான கட்டடத்தை போல் இந்த போராட்டத்தை முதல் கட்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால், இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இதனுடைய எழுச்சி எரிஞ்சு ஜுவாலை எரிஞ்சு கொண்டே இருக்கும் என்பதை மீண்டும் ஒருமுறை நான் பறைசாட்டிக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்தியாவில் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், மத்தியிலே இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றவர்கள் இந்த முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். All India Muslim Personal Law Board அதனுடைய தலைவர்கள் அறிக்கையில் கூறும் பொழுது சொன்னார்கள், மோடி அவர்கள் முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்கின்றார்கள், இந்திய முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்கின்றார் என்ற காண்டமான, ரொம்ப காட்டமான வார்த்தையை பயன்படுத்தினார்கள். என்ன காரணம்? முஸ்லிம்களுடைய சரியத் சட்டத்திலே அவர்கள் கை வைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தொடர்ந்து பாருங்கள், மத துவேச வார்த்தைகள், ஹேட் ஸ்பீச், வெறுப்புக்குரிய வார்த்தைகள், அறிக்கைகள், கல்வியை காவிமயமாக்கக்கூடிய முயற்சிகள், மாடுகளை கொண்டு மனிதர்களை கொண்டு குவிக்கக்கூடிய நிகழ்வுகள், பகவத்கீதையை தேசிய நூலாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய முயற்சிகள், வரலாற்று திரிப்புகள், இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு விதமாக முஸ்லிம்களுக்கு எதிராக போரை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்திலே போபாலிலே சிறையிலிருந்து 8 முஸ்லிம் இளைஞர்களை கடத்தி சென்று சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அநியாயம். பட்டம் பகலிலே சுட்டிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு இந்த தேசத்தில் முஸ்லிம்கள் மீதான போரை மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றது என்பதை பாருங்கள். பகிரங்கமாகவே மிரட்டுகின்றார்கள். நாங்கள் இந்த முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இப்படித்தான் வாழ வேண்டும், இல்லை என்றால் எங்களுடைய சட்டம் எப்படி வேண்டுமானாலும் செயல்படும் என்பதை அவர்கள் நிரூபிக்கக்கூடிய விதத்தில் தான் போபாலில் நடந்த படுகொலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெற்றோர்கள் பகிர்ந்து கொள்கின்றார்கள். அந்த 8 நபர்களில் இருக்கக்கூடிய மஜீத் என்று சொல்லக்கூடிய நபருடைய உறவினர்கள் குறிப்பிடுகிறார்கள், நான் சென்ற விசேஷத்தின் பொழுது நான் சிறையில் சென்று பார்த்தேன். அந்த நபர் எனக்கு பதிய வைத்திருந்தார், என்னை கொன்று விடுவார்கள், என்கவுண்டரிலே கொன்று விடுவார்கள் என்பதாக எங்களுக்கு பதிய வைத்திருந்தார். அதே போன்று காவல்துறை சதித்திட்டம் தீட்டி கொன்று விட்டார்கள். அவர்கள் என்ன காரணம் சொன்னாலும் நாங்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. காவல்துறை என்ன நியாயங்கள் சொன்னாலும் நாங்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு மன வருத்தம் உண்டு. பல நாட்களாக பல ஆண்டுகளாக அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களை தீவிரவாதிகளை போன்று பார்த்தார்கள். ஆனால் மரணித்த பிறகு 3000க்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த ஜனாசாவை அடக்க வந்தார்கள் என்பதாக அவர்கள் பட்டியலிடுகின்றார்கள் என்றால் ஒரு கவலையை நாம் புரிந்து கொள்வதற்காக நான் இங்கே பதிய வைக்கின்றேன்.
இந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் இளைஞர்கள் அப்பாவிகள் கைது செய்யப்படுவதும் அவர்கள் தொடர்ந்து சிறையிலே அடைக்கப்படுவதும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சுட்டு பொசுக்குவதும் நாம் பொது புத்தியை உருவாக்கி வைத்திருக்கின்றார்களே தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், தேச துரோகிகள் என்று சங் பரிவாரர்கள் ஒரு பொது புத்தியை பதிய வைத்திருக்கின்றார்களே, அந்த பொது புத்திக்கு சமூகமும் ஆளாயிருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒவ்வொரு விதத்திலும் நாம் பார்க்கும் பொழுது முஸ்லிம்களுக்கு எதிரான போரை தொடுத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய வரிசையில் தான் யூனிஃபார்ம் சிவில் கோட் UCC என்று சொல்லக்கூடிய பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன சொல்லுகின்றது பொது சிவில் சட்டம்? என்னதான் சொல்லுகின்றது பொது சிவில் சட்டம்? ஆர்டிகிள் 44 என்று சொல்லக்கூடிய விதியின் அடிப்படையில் தான் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியிலே பல்வேறு நீதிபதிகளும் பல நேரங்களில் அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி பதிய வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்துத்துவ சிந்தனையுடைய நீதிபதிகள் 47 அடிப்படையிலே பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், உரிமையில் சட்டம் என்ற அடிப்படையில் எல்லோருக்கும் சீரான ஒரே சட்டம் கொண்டு வர வேண்டும், ஒரே தேசம் ஒரே மொழி இந்து இந்தியா போன்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற முயற்சியிலே இந்த வாதத்தை முன்வைக்கின்றார்கள். பொதுவாகவே அரசியல் சாசனத்தை பொறுத்தளவு நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு தலைப்புகளை கொண்டது. அந்த தலைப்புகளின் கீழ் பல்வேறு உட்பிரிவுகள் உண்டு. முதல் தலைப்பு என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே எல்லைகளை குறித்து விவாதிக்கும். இரண்டாவது தலைப்பு என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் குடியுரிமை குறித்து விவாதிக்கும். மூன்றாவது தலைப்பு என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அடிப்படை உரிமைகளை குறித்து விவாதிக்கும். நான்காவது தலைப்பு என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அரசனுடைய கொள்கையை வழிகாட்டக்கூடிய விதிமுறைகளை வகுத்துக் கொடுக்கும். அந்த நான்காவது அரசனுடைய கொள்கைகளை வழிகாட்டக்கூடிய அந்த வழிமுறையிலே நான்காவதாக தலைப்பின் கீழ் வரக்கூடிய அந்த வழிமுறையிலே ஷரத்து 36 முதல் 51 வரை வரக்கூடிய விஷயங்களில் இருந்து அந்த 44 மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முயற்சிக்கின்றார்களே, அந்த 36 51 வரை வரக்கூடிய அந்த சருத்துக்களை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்லுகின்றார்கள்? அது வழிகாட்டுதல் தான் தவிர கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நீதிமன்றமும் அறிவுரை சொல்லலாமே தவிர நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதாக அழகாக அந்த சருத்துக்கள் குறிப்பிடுகின்றது. அந்த 37வது சருத்து அதை குறிப்பிடுகின்றது என்றால், இந்த 44 நீங்கள் கொல்லப்புற வழியாக கொண்டு வருவதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்கின்றீர்களே, தொடர்ந்து அதற்கான பல்வேறு முயற்சியை நீங்கள் செய்கின்றீர்களே, அன்று முதல் சுதந்திரம் பெற்ற அந்த காலகட்டம் முதல் 1947 அவர்கள் பல்வேறு முயற்சியை மேற்கொள்கின்றார்கள். 1948 கண்ணியமிக்க காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள் அரசியல் நிர்ணய குழுவிலே அவையிலே அவர்கள் விவாதிக்கும் பொழுது சொல்கின்றார்கள். என்ன சொல்கின்றார்கள்? 3 பாயிண்ட் அழகாக வைக்கின்றார். ஆர்டிகிள் 25, யாரு வேண்டுமானாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றிக் கொள்ளலாம், சுதந்திரமாக பின்பற்றிக் கொள்ளலாம். இது இந்த நாட்டிலே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய நல்ல வழிமுறை. 25, ஆர்டிகிள் 25. ஆர்டிகிள் 44 இருக்கின்றது அல்லவா, இது ஒரு கோடாரி. எந்த காலகட்டத்தில் வேண்டுமானாலும் இது பாதிப்பு ஏற்படுத்தும். ஆக இதை அகற்ற வேண்டும் என்று அன்றைய காலகட்டத்திலே காயிதே மில்லத்தவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு தூர பார்வையோடு இந்த வார்த்தையை பதிவு வைப்பார்கள். அப்பொழுது அரசியல் சட்டத்தை நிர்ணயித்ததிலே முக்கிய பங்கு வகித்த அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். என்ன குறிப்பிட்டார்கள்? முஸ்லிம்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, முஸ்லிம்களுடைய தனியார் சட்டத்திலே நாம் தலையிடுவதாக இல்லை. அப்படி யாராவது தலையிடுகின்றார்கள் என்றால் புத்தி சுவாதீனியம் இல்லாதவர்கள் தான் தலையிடுவார்கள் என அன்று அம்பேத்கர் சொன்னார்களே, இன்று ஒருவர் நடைமுறைப்படுத்த துடிக்கின்றார்கள். அப்பொழுது யார் அவர்கள்? புத்தி சுவாதீனியம் இல்லாதவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஆக இப்படி இருக்கக்கூடிய இந்த சட்ட விதிமுறைகளை கொண்ட இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான இந்த சருத்தை இந்தியாவில் சாத்தியமா என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரே சட்டம் ஒரே தேசம் என்ற அடிப்படையில் இது சாத்தியமா என்ற அடிப்படையில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஐரோப்பிய நாடுகளிலும் கூட இதை போன்ற ஒரு நிலை இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு பொதுவான சட்டத்தை நாம் கொண்டு வர முடியாது. என்னவென்றால் இந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடும் பொழுது இந்த நாடு பல்வேறு மதம், இனம், மொழி, மாநிலத்தவர்கள் வாழக்கூடிய ஒரு பூங்காவனம், இப்படிப்பட்ட வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு கலாச்சார தாக்குதல், பன்முகத்தன்மைக்கு எதிரான ஒரு தாக்குதல் சாத்தியம் இல்லை என்பதுதான் அன்றைய தலைவர் குறிப்பிட்டதனுடைய வரிசையில் நாம் பார்க்க முடியும். வாய்ப்புகளே இல்லை. என்ன, தனியார் சட்டம் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமா? நிச்சயமாக இல்லை. முஸ்லிம்களுடைய தனியார் சட்டம் என்பது, பர்சனல் லா என்பது நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே மிகவும் குறைந்த அளவிலே இருக்கக்கூடிய 4 சருத்துக்களை உடையது. ஒன்று திருமண சட்டம், ப்ராப்பர்ட்டி, சொத்து குறித்த வழிமுறைகள், விவாகம் குறித்த விஷயங்கள், தலாக் போன்ற விஷயங்கள். நான்காவது வக்ஃபு போர்டு. இது மட்டும்தான் இன்று முஸ்லிம்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தனியார் சட்டம்.
ஆனால் சீக்கியர்களுக்கு வாள் வைத்துக் கொள்ளலாம், குருவாள் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் கூட்டமாக அவர்கள் ஒன்று சேருவது, ஆயுதத்தோடு சேருவது இந்த தேசத்துக்கு எதிரானது. அவர்கள் கூட்டமாக சேரத்தான் செய்கின்றார்கள். இந்துக்களிலே நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே பெரும்பான்மையானவர்கள் இறந்த உடலை எரிப்பார்கள், பலர் பலர் அடக்கம் செய்யக்கூடிய நிலைகளை பார்க்க முடியும். ஜாட்டினத்தை சார்ந்தவர்கள் அண்ணன் இறந்து விட்டால் அண்ணனின் மனைவியை தம்பி மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய வழிமுறை உண்டு. கோவாவிலே 2 திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வழிமுறை உண்டு. உத்தரகாண்ட், இமாச்சலம் போன்ற பகுதிகளிலே ஒரு பெண்கள் பல ஆண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள் உண்டு. தமிழகத்திலே இந்து முறைப்படி தமிழகத்திலே வாழக்கூடிய இந்துக்கள் அக்கால் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள் உண்டு. அண்டை மாநிலமான கேரளாவில் இல்லை, கர்நாடகத்தில் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் இருக்கக்கூடிய நேரத்திலே எப்படி அனைவருக்குமான ஒரு பொது சட்டத்தை நீங்கள் கொண்டு வருவீர்கள்? வாய்ப்பே இல்லை. இந்த சூழ்நிலை என்பது மிகவும் அபாயகரமான சூழ்நிலை என்பதை தான் சமூக ஆர்வலர்கள் பதிய வைக்கின்றார்கள். ஆக பிரியமானவர்களே, இது ஏதோ முஸ்லிம்களுக்கு சரியத் பாதுகாப்பு, முஸ்லிம்களுடைய சட்டத்தை மட்டும் அவர்கள் கை வைத்துக் கொள்கின்றார்கள் என்பதை போன்ற ஒரு பிரம்மையை ஏற்படுத்தி பொதுமக்களிடத்திலே கொல்லப்புற வழியாக வருவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்கின்றார்கள். அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவர்கள் எடுக்கின்றார்கள், பெண்களுக்கு உரிமை இல்லை. 3 முறை ஒரே தலாக் தலாக் என்று சொல்லக்கூடிய 3 முறை சொல்லக்கூடிய அந்த தலாக்கை ஒரே நேரத்தில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வாதத்தை வைத்துக் கொண்டு இன்று பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், குழப்பங்களை ஏற்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இவ்வளவு பிரச்சனையை அவர்கள் 16 கேள்வியோடு மத்திய சட்டக்குழு அவர்கள் கேட்டிருக்கின்றார்களே, 16 கேள்வி, நாம் 15 கேள்வி கேட்க வேண்டும். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரிவினைகளையும் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் கேள்வியாக எழுப்பக்கூடிய நேரத்திலே நிச்சயமாக சாத்தியம் இல்லை என்பதை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆக நாம் இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லும் பொழுது அனைத்து மக்களுக்குமான பாதிப்பு என்ற அடிப்படையிலே நாம் இந்த பிரச்சனையை எடுத்துச் செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, இவர்கள் கொல்லப்புற வழியாக எடுத்து வருகிறார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் பதிய வைக்கின்றோம். என்ன? நீங்கள் இந்த சரியத்துக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு குறைந்த அளவிலே கொடுக்கப்பட்ட இந்த 4 விதிமுறைகளை மட்டும், இந்த 4 சட்டங்களுக்கு பர்சனலாக மட்டும் நீங்கள் கை வைக்கின்றீர்களே, இது ஒரு காலம் நாம் அனுமதிக்க மாட்டோம். ஏனென்றால் முஸ்லிம் சமூகம் ஒரு காலம் அனுமதிக்காது. என்ன காரணம் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய குர்ஆனும் அவர்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளும் காட்டித் தந்த அந்த வழிமுறைகளுக்கு மாற்றமாக நிச்சயமாக அவர்களுடைய ஒரு விஷயமும் நகராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எங்கே வருகின்றீர்கள் என்றால், தொழுகை எப்படி அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கின்றதோ, தொழுகைக்குண்டான ஒரு வழிகாட்டுதலை குர்ஆன் தந்திருக்கின்றதோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடைமுறை தந்திருக்கின்றதோ, எப்படி ஹஜ்ஜுக்குண்டான ஒரு வழிமுறையை தந்திருக்கின்றதோ, அதே போன்று ஒவ்வொரு கடமைகள் நோன்பு போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு வழிமுறையை தந்திருக்கின்றதோ, அதே போன்று ஒரு வழிமுறையை முஸ்லிம்களுக்கான திருமணத்திலும் பாகப்பிரிவினையிலும் தலாக்கிலும் வக்பு சொத்திலும் இஸ்லாம் தந்திருக்கின்றது. நீங்கள் அதை தலையிட்டீர்கள் என்றால் கடைசி மூச்சிருக்கும் வரை முஸ்லிம்கள் போராடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிய வைக்கின்றோம். நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பிஜேபி அரசு ஏன் எடுத்திருக்கின்றது என்றால், அவர்களுக்கு வரக்கூடிய நாட்களிலே உத்தரப்பிரதேசத்திலே அவர்களுக்கு தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய அந்த தருவாயை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வரும் பொழுது ஜாட்டினமும் முஸ்லிம் இனமும் ஒற்றுமையாக இருந்த பொழுது மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி தூண்டி அவர்கள் மிகப்பெரிய அளவிலான சீட்டை அவர்கள் உத்தரப்பிரதேசத்திலே பிடித்தார்கள். அதே போன்ற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் ஆதாயம் பெறுவதற்காக, ஓட்டு வங்கியை ஒருங்கிணைப்பதற்காக பிஜேபி முயற்சிக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சமீபத்திலே பாஜக பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் வருண் காந்தி என்ன செய்தார்? இந்த நாட்டினுடைய ரகசியத்தை விற்பனை செய்திருக்கின்றார். வரக்கூடிய 19ஆம் தேதி பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது அங்கு பல்வேறு கேள்விகள் எழும்பும் என்பதற்காக பொது சிவில் சட்டத்தை ஊதி அவர்கள் பெருசு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. ஆக பிரியமானவர்களே, ஒரு காலம் இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான எந்த வாய்ப்பும் கொடுத்து விடக்கூடாது. நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், யூனிஃபார்ம் சிவில் கோட் என்பது இந்த தேசத்துக்கு எதிரான போர் என்று அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும். நாம் மட்டும் போராடுவதற்கு அல்ல, அனைத்து தரப்பார்களையும் போராட அழைக்க வேண்டும். அனைத்து தரப்பார்களையும் ஒருங்கிணைத்து நாம் போராடுவதற்கு அழைத்து செல்ல வேண்டும். இரண்டாவது, இஸ்லாம் இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய, மனிதர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள் என்ன, பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள் என்ன என இஸ்லாத்தை எடுத்துச் செல்லும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மக்களிடத்திலே, அனைத்து மக்களிடத்திலும் இதை எடுத்துச் செல்ல வேண்டும். மூன்றாவதாக, உணர்ச்சி வசப்படாமல் நாம் கேள்விகள் எழுப்ப வேண்டும். அவர்களிடத்திலே நாம் கேள்விகள் எழுப்ப வேண்டும். எப்படி நீங்கள் எப்படி பொது சிவில் சட்டத்தை எப்படி கொண்டு வருவீர்கள்? நீங்கள் 16 கேள்வி கேட்டீர்களா? நாங்கள் ஒரு கேள்வி கம்மியாக கேட்கின்றோம், 15 கேள்வியை கேட்கின்றோம், நீங்கள் எப்படி கொண்டு வருவீர்கள் என்ற அடிப்படையிலே நாம் இந்த கேள்விகளை கேட்க வேண்டுமாக. பிரியமானவர்களே, கடைசி மூச்சிருக்கும் வரை சரியத்துக்கு எதிரான இந்த போராட்ட, சரியத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு கடைசி மூச்சு இருக்கும் வரை போராடி அதை வீழ்த்துவோம். நிச்சயமாக அதை ஓட ஓட ஆரியர்கள் எந்த வழியில் வந்தார்களோ அந்த வழியிலே அனுப்பக்கூடிய முயற்சி இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் அனைத்து தலைவர்களுடைய ஒற்றுமை பறைசாட்டும் என இந்த நேரத்தில் பதிய வைக்கின்றேன். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.